உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். kongu மண்ணின் மாவீரன், பல பாளையக்காரர்களை ஒன்றிணைத்து ஆங்கிலேயருக்கு அடிபணிய மறுத்து பரங்கியரை கருவறுத்த kongu மண்ணின் மா மன்னர், கோவையின் கோணாக திகழ்ந்த மாவீரன் dheeran chinnamalai கவுண்டர் மற்றும் அவருடைய சகோதரர்களுக்கு அஞ்சலி செலுத்த kongu தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக பெரும் எழுச்சியோடு திரு கொங்கு சங்கர் அவர்கள் அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. அதிரடியான அரசியலுக்கு பேர் போன திரு கொங்கு சங்கர் அவர்கள் வழக்கம் போலவே பெரும் வேட்டு சத்தத்தோடு சங்ககிரி மற்றும் ஓடாநிலைக்குள் உள்ள நுழையும் போது பார்ப்பவர்களுக்கு பெரும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. சங்கர் அவர்களிடம் ஒரு நல்ல குணம் இருக்கும். எந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இன உணர்வோடு இருக்காங்கன்னா சட்ட ரீதியான வழக்குகளும் சரி, இல்ல மற்ற ஒரு எந்த ஒரு சூழலுக்கும் சரி, சென்று அந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருக்கக்கூடியவர். யாருக்கும் எதுக்கும் ஆசைப்படாத ஒரு இளம் வயது தலைவராகவே பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட திரு கொங்கு சங்கர் அவர்களுடைய தலைமை ஏற்று பெரும் கூட்டம், இளைஞர் கூட்டம் ஆக்ரோஷமாக வந்து மாவீரன் dheeran chinnamalai கவுண்டர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அந்த காட்சிகளை பின்வருமாறு இணைத்துள்ளோம். அனைவரும் பார்வைக்காக.
வணக்கம். kongu தமிழர் எழுச்சி பேரவையின் புகழ்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். dheeran chinnamalai கவுண்டருக்கு வீர வணக்கம், dheeran chinnamalai கவுண்டருக்கு வீர வணக்கம். வழிநடப்போம், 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 வழிநடப்போம். தீரன் வழியில் வழிநடப்போம், தீரன் வழியில் வழிநடப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். kongu தமிழர் எழுச்சி பேரவையின் வீர வணக்கம். போற்றுவோம், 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 போற்றுவோம். தீரன் புகழை போற்றுவோம், தீரன் புகழை போற்றுவோம்.